வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நடிப்பில் சங்கர் அவர்களின் இயக்கத்தில் மாபெரும் வெற்றி பெற்ற எந்திரன் திரைப்படம் முதலில் நடிக்க இருந்தவர் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் இதுவரை வெளிவராத புகைப்படங்கள். ஒருவேளை இந்த எந்திரன் படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்காம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிச்சு இருந்தா இந்த எந்திரன் படம் எப்படி இருந்திருக்கும்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.